காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் number one.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் அதில் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஒரே அசெட்டில் போடக்கூடாது. இப்போ நிறைய பீப்புள் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் ஏர்ன் பண்ணுற எல்லா மணியுமே தங்கமாக வாங்குவாங்க, இல்லைனா ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட்டில் போடுவாங்க. அது வந்து ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக். ஏன்னா தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பதினஞ்சு வருஷத்தில் அது ஒரு பத்து பர்சன்ட் இல்லை பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு. இப்போ இதே நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுக்காக நான் எல்லாத்தையும் ஸ்டாக் மார்க்கெட்டில் Investment பண்ணணும்னு சொல்லலை. கொஞ்சம் அமௌண்ட் வந்து கோல்ட்லையும் கொஞ்சம் அமௌண்ட் ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் டைவர்சிஃபை பண்ணி Investment பண்ணுறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும்.
ஸோ இப்போ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு வீடு வாங்கணும். எல்லாருக்குடைய ஒரு சாமானியமான மனிதர்களுடைய ஒரு ஒரு ஆசையுமே வந்து எனக்குன்னு ஒரு சொந்த வீடு, ஒரு காரு, பேங்க்ல கொஞ்சம் Investment இப்படி இருக்கணும், லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகணுங்கிற ஒரு ஆசையோடு இருப்போம். இதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது?
ஸோ ஆப்ஷன்ஸ்ன்னு இல்லை. ஸோ நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து கம்ப்ளீட்லி இதை பிளான் பண்ண முடியும். இப்போ let's say for example நீங்கள் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒரு எயிட்டி தௌசண்ட் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஹோம் லோன் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸுக்கு நீங்கள் ஒரு ஹோம் லோன் போட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரெண்ட்டும் உங்களுக்கு சேவ் ஆகும். நீங்கள் எப்படியா இருந்தாலும் இப்போ நீங்கள் சென்னையில் ஒரு டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா மினிமம் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் வந்து ஹோம் லோன் எடுத்து வீடு வாங்காதீங்க, வீட்டில் Investment பண்ணது வந்து ஒரு ஒஸ்ட் அவர் மிஸ்டேக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் வீடு எது ஒன்றுமே நீங்கள் ப்ராப்பராக எந்த ஒரு டெசிஷனுமே ராங் டெசிஷன் கிடையாது. அந்த டெசிஷன் எடுத்துட்டு அதை நீங்கள் ரைட்டாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸில் நீங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா டூ பிஹெச்கே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு பர்சன்ட் ஆவரேஜாக ரெண்ட் ஏற்றுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சு வருஷத்தில் ஆல்மோஸ்ட் எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் ரெண்டாக மட்டுமே பே பண்ணியிருந்திருப்பீங்க. ஒரு மெயின்டெனன்ஸ் அது கூட ஒரு சிக்ஸ் லேக்ஸ் செவன் லேக்ஸ் வந்து டோட்டலாக நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதுவே நீங்கள் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸுக்கு நைன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு ஹோம் லோன் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இஎம்ஐ வந்து நாற்பத்தி ஓராயிரம் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த நாற்பத்தி ஓராயிரத்தை நீங்கள் டேக்ஸ் கிளைமும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு வருஷமும் உங்களுக்கு டூ லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இப்போ லாங் டேர்மில் பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் பர்சன்ட் உங்களுடைய வீடு அப்ரிஷியேட் ஆயிருக்கும். கண்டிப்பாக சென்னை மாதிரி சிட்டியாக இருந்தால் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் அப்ரிசியேஷன் கண்டிப்பாக ஆயிருக்கும். ஸோ இப்போ டோட்டலாக one point two five crores அதோட அசட்டோட ஒர்த் வந்திருக்கும். ஸோ நீங்கள் இங்கே உங்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கிறதும் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் ஐம்பது லட்ச ரூபாய் கிட்ட சேவ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா it's not a wrong decision. நீங்கள் எந்த இடத்துல வாங்குறீங்கன்றத பொறுத்து அந்த ஹோம் லோனை எப்படி நீங்கள் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுறீங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் நாலு விதமாக ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணலாம். அதில் ஏதாவது ஒரு சூ விதத்தை சூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக ஸ்மார்ட்டாக க்ளோஸ் பண்ணுறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும்.
வீடு வாங்குறது அப்படின்னாலே வந்து இண்டிவிஜுவல் விலாஸ் வாங்குறது வந்து பெஸ்ட் ஐடியாவா இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் வாங்குறது பெஸ்ட்டா?
ஸோ இது ரெண்டுத்துக்குமே அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் இல்லை வில்லா அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப ஹையாக இருக்கும்.
ரெண்டாவது உங்களுக்கு சிட்டி சென்டரில் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த ஸ்பேஸுக்கு. இப்போ இதுவே அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சிட்டி சென்டரில் கிடைக்கும். பட் உங்களுக்கு வந்து இப்போ thousand two hundred square feet individual ஹவுஸாக இருந்தால் ஒரு டூ க்ரோஸ் சொல்கிறாங்க அப்படின்னா, இதே அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஒன் க்ரோஸ்க்கே கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்றதுனால. ஸோ ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா யூடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்டிவைடட் ஷேர்ஸ். அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதை சூஸ் பண்ணுறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். ஏன்னா பில்டிங்கோட ஒரு ஒரு வருஷம் ஆக ஆக பில்டிங் டெப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கும், அதோட வேல்யூ கம்மியாகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆக்சுவலாக அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த யூடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தான். ஸோ அதனால் ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து பெரிய பெரிய சொசைட்டியில் அந்த ஃபிஃப்டீன் ஃப்ளோர்ஸ் டுவெண்ட்டி ஃப்ளோர்ஸ் இருக்கிறதுக்கு பதிலாக அப்பார்ட்மெண்ட் ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் ஃப்ளோர் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூடிஎஸ் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
இப்போ சென்னையில் இந்த ஃபோர் ஃப்ளோர் ஃபைவ் ஃப்ளோர்லாம் பார்க்கவே முடியல, எல்லாம் டுவெண்ட்டி தேர்ட்டி தான் போயிட்டுருக்கு.
பட் கொஞ்சம் தேடினா கிடைக்கும், கொஞ்சம் அவுட்டரில் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பட் கிடைக்காத பட்சத்தில் சிட்டி சென்டராக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் யூடிஎஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறப்ப நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட்டி சம்பாதிக்கிறவங்க, எயிட்டி சம்பாதிக்கிறவங்களுக்கு அது ஓகே. எங்களுடைய வருமானமே பதினஞ்சாயிரம் தான், பத்தாயிரம் தான், அதை வச்சு ஓட்டுறதே கஷ்டமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆசை இருக்கும் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு. அவங்க எப்படி சேவ் பண்ணலாம், எப்படி வாங்கலாம்?
ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கண்டிப்பாக ஹோம் லோன் வந்து அவங்க ஒரு தேர்ட்டி இயர்ஸ் அந்த மாதிரி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு இஎம்ஐ கம்மியாக வரும், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். பட் ப்ராப்ளம் என்னன்னா நீங்கள் இஎம்ஐ எந்த அளவுக்கு வந்து டியூரேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே ட்ரிபிள் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு இன் அடிஷ்னல் இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு ஒரு twenty five thousand thirty thousand reach ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு ஹோம் லோனில் கை வைக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஹோம் லோன் எடுத்து அந்த ட்ராப்பில் டெப்ட் இல்லாமல் அதுக்கு நீங்கள் வாடகை வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாம். நீங்கள் டெப்ட் எடுத்து அதில் போய் மாட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ யாராக இருந்தாலுமே இப்போ நீங்கள் பத்தாயிரம் சம்பாரிச்சாலும் சரி இருபதாயிரம் சம்பாரிச்சாலும் சரி உங்களால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் உங்களால் Investment பண்ண முடியுது அப்படின்னாலே முப்பது வருஷத்தில் அதுவே உங்களுக்கு எழுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அப்போ அந்த டைமில் நீங்கள் அவுட்டரில் கூட ஒரு இடம் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம்.
ஸோ வீடு அப்படிங்கிறதுக்கு அடுத்து வந்து கார் வாங்குறது தான். கார் வாங்கும்போது வந்து நம்ம இப்போ நிறைய லோன் எல்லாமே அப்ளை பண்ணி வாங்குறோம். அப்படி வாங்குறது பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அந்த அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் காசு சேர்த்து வச்சு வாங்குறது பெஸ்ட்டாக?
காசு சேர்த்து வச்சு வாங்குறது பெஸ்ட்டு. பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இப்போ let's say for example ஒரு ஒருத்தர் ஒருத்தன் யாராக இருந்தாலும் ஒரு பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு இருபத்தொரு வயசில் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போவே இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தீமேட்டிக் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஒரு தீம் பேஸ்ட் Investment. அங்கே நிறையா ஆப்ஷன்ஸ் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பட் தீமேட்டிக்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும், ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பண்ணுறது பெட்டர். ஸோ ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் கார் வாங்க போகிறீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இப்போலேருந்தே நீங்கள் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு Investment பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ நான் என்னோட Investment நான் இருபத்தோரு நான் பதினேழு வயசுல என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கார் நான் வாங்க போகிறேன்னு தெரிஞ்சு நான் ஒரு இருபத்தோரு வயசுலேருந்து அதுக்குன்னு மந்த்லி ஆனால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நான் தனியாக வந்து ஒரு ஸ்டாக்ஸ்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுலேருந்து வந்த ரிட்டர்ன்ஸ் வச்சு தான் நான் இப்போ ரீசெண்டாக கார் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பண்ணலாம். பட் நீங்கள் போய் காராக எடுக்கும் போது ஒரு புது காராக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா டேக்ஸ் அதிகமாக வரும்.
ஸோ இப்போ அதுக்கு பெட்டரான ஒரு சாய்ஸ் என்னன்னா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஓல்டு வெஹிக்கல், ஒரு ஒரு one one year old vehicle எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் அதிகமாக இருக்காது. வெறும் ஜிஎஸ்டி மட்டும் தான் இருக்கும். நீங்கள் ரோட் டேக்ஸ் பே பண்ண மாட்டீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் பே பண்ண மாட்டீங்க, செஸ் எதுவுமே பே பண்ண மாட்டீங்க. அதிலே உங்களுக்கு ஒரு த்ரீ லேக்ஸ் கிட்ட கம்மியாயிடும். இப்போ நீங்கள் ஒரு புது கார் வாங்கிட்டு நீங்கள் ஒன் மந்த்லேயே செல் பண்ணீங்கனாலும் டென் பர்சன்ட் அதோட value down, ten to twenty percent. இதே லக்ஸுரி கார் இருந்தால் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் கூட கம்மியாகும். ஸோ அதனால் கார் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப சீக்கிரமாக டெப்ரிஷியேட் ஆகிற அசட். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு அசட் பில்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கார் பக்கம் போகிறது நல்லது. அப்படி காராக போகும்போது ரெடி கேஷாக வச்சுக்கிட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் செகண்ட் ஹேண்ட் கார்னால் ரொம்ப four years five years old vehicle வாங்காதீங்க, ஏன்னா மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு six month to one year vehicle இல்லை டூ இயர்ஸ் ஓல்டு வெஹிக்கிள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஸோ நிறைய நம்ம நார்மலாக வீட்டுக்கு ஒரு திங் வாங்கணும் அப்படின்னாலே இஎம்ஐ, எது வாங்கினாலும் இஎம்ஐ அப்படின்னு போயிடுச்சு. ஸோ அந்த இஎம்ஐ ஆப்ஷன் அப்படிங்கிறது நம்மளை எந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டும்னு நினைக்கிறீங்க லாஸ்ட்ல?
ஸோ உங்களுடைய ஓவரால் இன்கமில் டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுடைய இஎம்ஐ தாண்டாத மாரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஓகே. இப்போ எல்லாராலுமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு ஏசி வாங்கணும்னு ஆசை, பட் அதுக்காக நான் ஒரு பத்து மாதம் வெயிட் பண்ண முடியாதுல்ல. இப்போ சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் என்னால் இது பண்ண முடியாது. ஸோ இஎம்ஐ இப்போ நோ காஸ்ட் இஎம்ஐ வந்துருச்சு, நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அதெல்லாமே இது பண்ணலாம். ஒரு டூ தௌசண்ட் இல்லை ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சு தான் உங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ இப்போ அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட ஓவரால் இஎம்ஐ வேறு எதுவும் உங்களுக்கு கடன் இல்லை அப்படின்னா you can go with it. But கடனில் இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளும் வாங்கக்கூடாது, அட்வைசபிள் இல்லை. பட் ஆனால் அதுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வெயிட் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்காக எமர்ஜென்சி பர்பஸ்னால் நீங்கள் வாங்கலாம். அப்போது உங்களோட ஓவரால் இன்கமில் உங்களுடைய மந்த்லி இன்கமில் ஒரு ten to fifteen percentage E M I தாண்டாமல் பார்த்துக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். அது சேஃபர் பார்டராக இருக்கும்.
கிரெடிட் கார்டே கொண்டு வந்து நிறைய நிறைய இடங்கள்ல சிக்கலில் மாட்டி விட்டுருது. ஸோ அந்த கிரெடிட் கார்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் தானா, இல்லை அது அது வேண்டாம் அப்படின்னு மக்கள் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஸோ கத்தி அது யார் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அது கறிக்கடையிலையும் யூஸ் பண்ணுறாங்க, காய்கறிடையும் யூஸ் பண்ணுறாங்க, அதே கான்செப்ட் மாதிரி தான். ஸோ கிரெடிட் கார்டு எனக்கு மாதம்னா கரெக்டாக சேலரி வந்துடும். நான் என்னுடைய ஃபுல் ஃபுல் பர்ச்சேஸ் நான் என்னுடைய மந்த் எண்டு வரைக்குமே நான் ஃபுல்லாக கிரெடிட் கார்டு தான் யூஸ் பண்ணுவேன். அட் the end வந்து எனக்கு நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இது வரைக்கும் நான் என்னுடைய கிரெடிட் கார்டு வந்து நான் பில் மிஸ் பண்ணதே கிடையாது.
ஓகே, இப்படி இதுக்கான ட்ரிக் ஏதாவது இருக்கா? என்ன என்ன மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம் இந்த கிரெடிட் கார்டு யூசேஜில்?
ஸோ இப்போ மந்த்லி இப்போ என்னோட கிரெடிட் கார்டு லிமிட் வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்னா நான் ஃபிஃப்டி தௌசண்ட் இல்லை தேர்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் நான் வச்சிருப்பேன். நான் ரெண்டு மூணு கிரெடிட் கார்டு வச்சிருக்கேன். ஓவராலாக நான் மந்த்லி வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் மைண்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். ஸோ அதை தாண்டி நான் என்கிட்ட கிரெடிட் கார்டு நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்குள்ளே தான் என்னோட நான் செலவுகளை வந்து வச்சுப்பேன் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ளே. ஸோ மந்த்லி ஆட்டோமேட்டிக்காக நான் எல்லாமே பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான். சப் இன்கேஸ் நம்ம மறந்துட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சேலரிட் எம்ப்ளாய்க்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். என்னோட சேலரி வந்து அப்பப்போ மாறும், நான் என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா அவங்க கிரெடிட் கார்டு எடுத்து அந்த டெப்ட்டில் மாட்டிக்கிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் வெளில வரவே முடியாது. ஏன்னா கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்டே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்து இன்றைக்கி அது ஒன் லேக்லேருந்து டூ லேக் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டாகவே வந்து நிற்கிது. ஸோ it's better அந்த மாதிரி எடுக்காமல் இருக்கிறது பெட்டர். பட் நீங்கள் ஒரு ஒர்க்கிங் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதை எடுக்கலாம். உங்களுக்கு நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும், ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட் நிறைய இடங்கள்ல வந்துட்டு நிறைய நம்ம ஏமாற்றம் அடையக்கூடிய மக்கள் நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. அங்கே நான் சிட் போட்டேன், இங்கே நான் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன், எல்லாமே ஏமாத்திட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட கால் வரைக்கும் வந்தது, அதுக்கப்புறம் வரல. ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிற சொத்தெல்லாம் இழந்தவங்களையும் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ இது எப்படி நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த மாதிரியான விஷயங்களை சூஸ் பண்ணணும் அதில்?
ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று இன்வெஸ்டிங், இன்னொன்று ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்டிங்னா ஒரு கம்பெனியில் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் காசை கொடுக்குறீங்க, உங்களுடைய பணத்தை வாங்கி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது அப்படியே லாங் டேர்முக்கு இருக்கும். ஸோ அதில் வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ரிலையன்ஸ், டிசிஎஸ் இந்த மாதிரி இந்தியாவோட பெரிய பெரிய கம்பெனியில் Investment பண்ணீங்கன்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம், நீங்கள் அப்படியே லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணலாம். பட் இந்த ட்ரேடிங்ன்றது என்னன்னா it's kind of gambling மாதிரி. It's kind of gambling தான், அது கேம்பிளிங்னு சொல்லலை. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு பத்தாயிரம் கொடுங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே twenty percent returns, thirty percent returns நான் ஆசை வார்த்தை காட்டி அவங்கள அந்த பணத்தை ட்ராப்பில் மாட்டுவாங்க. ஒரு ஒரு மாதம் கொடுப்பாங்க, ரெண்டு மாதம் கொடுப்பாங்க, மூணாவது மாதம் என்ன பண்ணுவாங்க, டோட்டலாக அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இது இன்வெஸ்டர்ஸ் தான் அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். Investment பண்ணிவிட்டு எனக்கு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜென்ரேட் ஆகும். உங்களுடைய ஆசை நான் சீக்கிரமாக பணக்காரனாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட் உங்ககிட்ட இருக்க பணத்தை பிடுங்கிட்டு தான் வெளியில் அனுப்பும்.
ஓகே, ஸோ எல்லாமே வந்து அந்த கிராஜுவலாக போகிறது தான் கரெக்டாக இருக்கும்.
கன்சிஸ்டன்சியாக லாங் டேர்முக்கு போகிறது பெட்டரான சாய்ஸாக.
ஸோ இப்போ நம்ம இந்தந்த இடங்களெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், இதுலலாம் நீங்கள் வந்து தாராளமாக போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா எதெல்லாம் பண்ணலாம்? இது
ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு அப்படின்னா டேரெக்டாக போய் ஸ்டாக் வாங்க வேண்டாம். ஏன்னா அவருக்கு ஸ்டாக்னா என்னன்னே தெரியாது, ஸ்டாக் மார்க்கெட்னா என்னென்னு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்டாக் அப்படின்றது நீங்கள் ஒரு கம்பெனியை போய் சூஸ் பண்ணி வாங்குவீங்க, அந்த கம்பெனி ஏறுனாலும் இறங்குனாலும் லாபமும் நஷ்டமும் அது உங்களோட போயிடும். இப்போ இதே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். Let's say for example உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னே தெரியல. இப்போ நான் ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய காசை என்கிட்ட கொடுப்பீங்க, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் அதில் ஸ்டாக்கில் Investment பண்ணுவேன். ஸோ இதுதான் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டில் Investment பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையுமே ஒரு டைப் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இருக்கிறதுல இந்தியாவுடைய இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் இருக்கும். இதில் உங்களுடைய பணத்தை அவங்க Investment பண்ணுவாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் கம்மியாக இருக்கும். பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் Investment பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கவே கொடுக்காது. இது வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இது வரைக்கும் த்ரீ இயர்ஸ் டியூரேஷனுக்கு மேலே நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் ஸ்டாக் மார்க்கெட் கொடுத்ததே கிடையாது. ஸோ நம்ம ஃபைவ் இயர்ஸ்னு ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக எடுத்துக்கிட்டாலும் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க சான்ஸே கிடையாது. ஸோ அதில் அப்படியே நீங்கள் கா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்.
ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இப்போ நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்குறோம். பீப்புள் கிட்ட இதோடைய அவேர்னஸ் எந்த அளவு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் இந்த ஃபீல்டில்?
இப்போ ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நல்லாவே ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வர டிஎம்ஸில் ஒரு more than seventy percentage D Ms வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் இருப்பாங்க. இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் வரத்துல ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு வயசு பசங்க. ஈவன் தோ அவங்ககிட்ட சொல்கிறது நீங்கள் உங்கள் அப்பாவோட நேமில் டிமேட், ஏன்னா பதினெட்டு வயசு தான் டிம், நீங்கள் உங்கள் அப்பா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிலாம் Investment பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த கோவிடுக்கு அப்புறம் இந்த இன்டர்நெட் பெனிட்ரேஷன் ரொம்ப அதிகமான ரீசன்னால அவேர்னஸ் நல்லாவே இருக்குது. பட் ஸ்கேமிங்கும் நிறையாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு because of the அந்த கிரீடினஸ். ஸோ அதனால் பதினேழு பதினெட்டு வயசில் ஒருத்தவங்க Investment பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க முப்பது முப்பத்தஞ்சு வயசுல செட்டில் ஆகிடுவாங்க. பட் நீங்கள் முப்பது வயசில் ஆரம்பிச்சிங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுல தான் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இயர்லியர் எந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கேமிங்கை நம்ம எப்படி வந்து அனலைஸ் பண்ணுறது, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அது
ஸோ யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ரெண்டாவது, உங்களுடைய பணம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அது உங்களுடைய பணம். நீங்கள் வெளியில் வேறு யார்கிட்டயா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்கள் பணம் கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு Investment பண்ண தெரியாது, என்கிட்ட காசு கொடுங்க, நான் Investment பண்ணி உங்களுக்கு தரேன்னு சொல்லுவாங்க. எப்படி உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், உங்களோட டிமேட் அக்கௌண்ட்னா அவர் வந்து பை பண்ணலாம், ஆனால் அவரால் செல் பண்ண முடியாது, உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் கேஷ் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இன்ஸ்டெட் ஆஃப் உங்களுடைய காசு அவர்கிட்ட கொடுக்குறது, உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டை கொடுத்து ஏன் டிமேட் அக்கௌண்ட்டை நீங்கள் பை பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். யார்கிட்டயும் காசை நம்பி கொடுக்க வேண்டாம், அது எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி.
ஷேர் மார்க்கெட்டுடைய அவேர்னஸ், ADVERTISEMENT பற்றி எல்லாமே பேசணும். அதோட அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவு இருக்குது? ஏன்னா சின்ன சின்ன பசங்க எல்லாமே வராங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களுடைய புரிதல் எந்த அளவு இருக்குது அதில்?
இப்போ எஜுகேஷன் பெனிட்ரேஷன் அதிகமாக தான் இருக்குது. இப்போ யாருக்குமே வந்து ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு தெரியாமல் கிடையாது. ஏகப்பட்ட சோர்சஸ்க்கு இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் ஸ்டாக் மார்க்கெட் என்னன்னு போட்டாலே ஏகப்பட்ட சேனல்ஸ் வருது. இன்ஸ்டாவில் நாங்கள் கண்டென்ட் போகிறோம், அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. ஸோ யாருமே இப்போ தெரியாமல் இறங்குறது இல்லை. பட் ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இறங்கணும்னு கிடையாது. நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு யாராவது ஒரு பர்சன் கிட்ட ஹெல்ப் கேட்டு நம்ம பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். பட் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஹெல்ப் அவங்ககிட்ட கேட்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலனா ஏதாவது ஜுரம் வந்தால் போய் பேராசிட்டமால் போடணுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒருத்தவங்க கிட்ட ப்ரொஃபஷனலாக கேட்டுக்கிட்டு பண்ணுறது ஒரு பெட்டரான சாய்ஸாக இருக்கும்.
இப்போ பிகினர்ஸாக இருக்கும், நான் வந்து ஷேர் மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற டிப்ஸ் என்னது?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு புக்கும் வாங்கி படிக்காதீங்க, ஏன்னா நீங்கள் அது கம்ப்ளீட்லி ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு யூடியூப்பில் எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு யூடியூப் சேனல் சஜஸ்ட் பண்ணுறேன். தமிழ் பங்கு சந்தைன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், ரெண்டாவது ஷேர் மார்க்கெட் அகாடமின்னு ஒரு மியூச்சுவல். இது ரெண்டு சேனல்லையும் பேசிக்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி வீடியோஸ் இருக்கும். இது எல்லாமே ஒரு புதுசாக ஸ்டாக் மார்க்கெட் வரவங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்றது, ஏன்னா நான் அந்த எல்லா வீடியோஸும் பார்த்துருக்கேன். So two four five years back. So அது உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு புக் படிக்கிறதுக்கு இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பேசிக் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு புக் போய் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
Small cap, mid cap, large கேப்லாம் இருக்குது. இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு சேஃப்டி?
ஸோ இருக்கிறதுலே சேஃப் ஹையஸ்ட் சேஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ சிப் அண்ட் பிளா லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க. ப்ளூ சிப்னா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கக்கூடிய டாப் பீப்பிள். ஐடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசிஎஸ், பெட்ரோலியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரிலையன்ஸ், பேங்க்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெச்டிஎஃப்சி. ஸோ இதெல்லாம் ப்ளூ சிப் கம்பெனிஸ்னு சொல்லுவாங்க. Which means பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனி இருந்தது, இப்போவும் இருக்குது, ஃபியூச்சர்லேயும் இருக்கும். டாட்டாஸ் எக்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி. ஸோ இதில் Investment பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக, ரொம்ப கம்மி இல்லை, ஒரு பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ரிஸ்க் ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இர்ரெஸ்பெக்டிவ் மார்க்கெட் வந்து ten percent twenty percent fall ஆனாலும் இந்த ஸ்டாக்ஸ்லாம் அந்தளவுக்கு பெருசாக ஃபால் ஆகாது, பயப்படாமல் இருக்கலாம். பட் இதே மிட் கேப் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சின்ன கம்பெனி கிடையாது, பெரிய கம்பெனி கிடையாது, இந்த நடுத்தர கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆல்ரெடி ஒரு சின்ன ஸ்மால் கேப்பாக இருந்து வளர்ந்து வந்த ஒரு கம்பெனி தான், வளர்ந்துட்டு இருக்க கம்பெனி. இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பட் வொலாட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க ஸ்டாக் மார்க்கெட். வொலாட்டிலிட்டினா இப்போ இன்றைக்கி நூறுரூபா பார்க்குறீங்க, நாளைக்கு அது திடீர்னு நூற்றி பத்துக்கும் போகலாம், தொண்ணூறுக்கும் வரலாம். ஸோ இதை தான் வொலாட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த up and down flight price fluctuation. So இது மிட் கேப்பில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்மால் கேப் வந்து it's completely not recommended for எந்த ஒரு பிகினர்ஸ்க்குமே. ஸ்மால் கேப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து ஸ்டாக் சூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நாலு ஸ்டாக் தான் உங்களுக்கு மேலே வரும், ஆறு ஸ்டாக் கண்டிப்பாக ஃபெயில் ஆக தான் செய்யும். ஆனால் அந்த நாலு ஸ்டாக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துரும். ஸோ ஒரு டிப்பிக்கல் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லார்ஜ் கேப்பும் மிட் கேப்பும் வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்மால் கேப் வச்சுட்டு remaining thirty percent index funds அந்த மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ்டாக இதை வந்து ஃப்ளெக்ஸி ஃப்ளெக்ஸி கேப்னு சொல்லுவாங்க, இல்லை மல்டி கேப்னு சொல்லுவாங்க. Large cap, mid cap, small cap எல்லாத்துலேயுமே அதோட ஃபண்ட் Investment பண்ணுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும்.
நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you, thank you so much.
Thank you thank you.
Kangeyam முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.